بسم الله الرحمن الرحيم.
பேரருளாளன் பேரன்பாளன் அல்லாஹுவின் பெயரால்.
أولئك الذين اشتروا الحياة الدنيا بالآخرة فلا يخفف عنهم العذاب ولا هم ينصرون.
அவர்கள்தான் மறுமைக்கு பதிலாக இவ்வுலக வாழ்க்கையை வாங்கியவர்கள். எனவே அவர்களை விட்டு வேதனை லேசாக்கப்படாது. இன்னும் அவர்கள் உதவி செய்யப்பட மாட்டார்கள்.
ولقد آتينا موسى الكتاب وقفينا من بعده بالرسل وآتينا عيسى ابن مريم البينات وأيدناه بروح القدس أفكلما جاءكم رسول بما لا تهوى أنفسكم بما لا تهوى أنفسكم استكبرتم ففريقا كذبتم وفريقا تقتلون.
திட்டவட்டமாக மூசாவிற்கு வேதத்தை கொடுத்தோம். அவருக்கு பின்னர் தொடர்ச்சியாக பல தூதர்களை அனுப்பினோம். மரியமுடைய மகன் ஈசாவிற்கு தெளிவான அத்தாட்சிகளை கொடுத்தோம். அவரை ஜிப்ரீல் எனும் பரிசுத்த ஆத்மாவை கொண்டு பலப்படுத்தினோம். உங்கள் மனங்கள் விரும்பாததை நம் தூதர் எவரும் உங்களுக்கு கொண்டு வந்த போதெல்லாம் நீங்கள் பெருமை அடித்து மறுத்தீர்கள் அல்லவா? அத்தூதர்களில் ஒரு பிரிவினரை நீங்கள் பொய்ப்பித்தீர்கள், ஒரு பிரிவினரை கொலை செய்கிறீர்கள். சூரத்துல் பக்கரா எண்பத்தி ஆறு மற்றும் எண்பத்தி ஏழாவது வசனம் வரை.